இது எல்லாமே டாப் பிராண்டட் குவாலிட்டியில் உள்ள சாரீஸ். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெளியில எல்லாமே பிராண்டட் சாரீ, பாக்ஸ் சாரின்னு விற்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு 700-800 ரூபாய் இருக்கும். பட் நம்ம Cotton India பாத்தீங்கன்னா வெறும் 299. எல்லாமே பிராண்டட், சூப்பர் குவாலிட்டி, நல்லா இருக்கும். MRP பாருங்க, 599 கொடுத்துருக்காங்க உங்களுக்கு டேக் பிரைஸ். ஸோ நம்ம Cotton India எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா வெறும் 299 மட்டும்தான். நீங்க 10 சாரி எடுக்கிறீங்கன்னா வெறும் 3000 ரூபாய் மட்டும்தாங்க. இதே எனக்கு 3 சாரி போதும் அப்படின்னா கூட நீங்க 3 சாரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு 1000 ரூபாய் மட்டும்தாங்க. ஃபேப்ரிக் எல்லாமே பாத்தீங்கன்னா பயங்கர சாஃப்டா இருக்கு. எக்கச்சக்கமான ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. நீங்க கடையில பாத்தீங்கன்னாலே தெரியும். ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா வேர்ல்டு வைட் கொரியர் இருக்கு. நீங்க ஒரு பீஸ் வேணும் அப்படின்னா கூட தாராளமா வாங்கிக்கலாம். எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா சாரி என்ன கலரோ என்ன டிசைனோ அதே தான் உங்களுக்கு கேட்லாகும் வந்திருக்கும். கட்டணும்னா செமையா இருக்கும். அந்த ஷைன் ஆகட்டும், அந்த குவாலிட்டி எல்லாமே சூப்பரா இருக்கு. பிராண்டட்னா இதுதான் பிராண்டட். கலர்ஸ் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாரி அப்படின்னா இந்த போட்டோவோட உங்களுக்கு இருக்கும். Pink, peach colour, blue colour, green, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. 4 சாரி எடுக்கிறீங்கன்னா 2000 ரூபாய் மட்டும்தான். ஃபுல் ஸ்டாக்ஸ் எல்லாமே கேட்லாகோட உங்களுக்கு இருக்கும். இதுலயே நிறைய வச்சிருக்காங்க. நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 சாரீஸ் 2000 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஏன்னா வெளியே இந்த ஒரு சிங்கிள் சாரீ எடுக்கிறீங்கன்னா 900 800 வரும். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்லூம் சாரீஸ் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த ஃப்ளோரல் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப அழகா இருக்கு. பயங்கர சாஃப்ட், ரொம்ப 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 சாஃப்ட்ல கொடுத்துருக்காங்க. கட்டணும்னா சூப்பரா இருக்கும். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாரீஸ் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்குறோம். எங்க இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Cotton India இருந்து தான். ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா சாரீஸ், அதுவும் உங்களுக்கு பிராண்டட் சாரீஸுங்க எல்லாமே. ஸோ நீங்க இங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ இந்த சாரீ எடுக்கிறீங்கன்னா இந்த சாரீ என்ன டிசைன் என்ன கலரோ அந்த கேட்லாக்ல இருக்கும். ஸோ இதோட ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 போட்டிருக்காங்க. பட் நம்ம Cotton India இந்த ப்ரைஸ் கிடையாது, உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான். எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ சாரீ என்னவோ அதுதான் வந்து உங்களுக்கு பீஸில் கேட்லாக்ல வரும். எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இருக்காது. எல்லாமே பிராண்டட், சூப்பர் குவாலிட்டி, நல்லா இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி பிராண்டட் சாரீஸுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாப் பிராண்டில் தான் இந்த மாதிரி என்ன சாரீ இருக்கோ அந்த சாரீ கேட்லாக் வைப்பாங்க. ஏன்னா நார்மல் சாரியில் வந்து பொதுவான சாரீ கலர் தான் எல்லா சாரீஸ்லையுமே இருக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிராண்டடு, செம்ம குவாலிட்டியாக இருக்கும். நான் சொல்கிற ரேட்டு சான்ஸே கிடையாது, அந்த அளவுக்கு கம்மியில் நீங்கள் வாங்குவீங்க. அதனால நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேத்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே பாருங்கள். நான் சொன்னேன் இல்லையா, இந்த சாரீ எடுக்கிறீங்க அப்படின்னா அதே கேட்லாக் தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு. MRP பாருங்கள், 599 கொடுத்துருக்காங்க உங்களுக்கு டேக் ப்ரைஸு. ஸோ இதுலேயே வந்து சாரீ எவ்வளோ மீட்ரு, ப்ளவுஸ் எவ்வளோ மீட்ரு எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர், ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.10 மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த சாரீ என்ன ரேட்டாக இருக்கும்?
600ன்னு இருக்கு. ஸோ நம்ம Cotton India எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா வெறும் 299 மட்டும்தான். நீங்கள் 10 சாரியாக எடுக்கிறீங்கன்னா வெறும் 3000 ரூபாய் மட்டும்தாங்க. ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே பாருங்க, செமையா இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன். இது வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வரும். ஸோ பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து உங்களுக்கு பல்லு, இது வந்து பிளவுஸு. பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். இது எல்லாமே டாப் பிராண்டட் குவாலிட்டியில் உள்ள சாரீஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது வந்து பிளவுஸு, உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்துடும். ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து உங்களுக்கு பல்லு வரும். ரொம்ப அழகா இருக்கும். நீங்கள் இங்கே கட்டினீங்கன்னா செமையாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில எல்லாமே பிராண்டட் சாரீ, பாக்ஸ் சாரின்னு விற்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 700-800 ரூபாய் இருக்கும். பட் நம்ம Cotton India பார்த்தீங்கன்னா வெறும் 299. நீங்கள் 10 சாரீ எடுக்கிறீங்கன்னா 3000 ரூபாய் மட்டும்தான். இதே எனக்கு 3 சாரீ போதும் அப்படின்னா கூட நீங்கள் 3 சாரீ எடுத்துக்கலாம். உங்களுக்கு 1000 ரூபாய் மட்டும்தாங்க. ஃபேப்ரிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர சாஃப்டாக இருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த சம்மருக்கு நம்ம கட்டுவோம் இல்லைங்களா, நல்லா சாஃப்டாகவும் வேணும் லைட்டாகவும் வேணும்னு நினைப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. நீங்கள் கடையில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாக அதுதான் குமிச்சு வச்சுருக்காங்க. அதனால நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை என்னால் வர முடியாது அப்படின்னா கூட உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட் கொரியர் இருக்குது. நீங்கள் ஒரு பீஸ் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு. பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். செமையா இருக்குங்க. கட்டினா ரொம்ப அழகா இருக்கும். பயங்கர சாஃப்ட்டு. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சாரி என்ன கலரோ என்ன டிசைனோ அதே தான் உங்களுக்கு கேட்லாகும் வந்திருக்கும். எம்ஆர்பியிலேருந்து உங்களுக்கு அப்படியே 50% ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கேட்லாக் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். சாரி பாருங்க என்ன கலரில் இருக்குன்னு. எல்லா சாரீஸ்லேயுமே உங்களுக்கு தனித்தனி கேட்லாக்கோட டிசைனோட கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் வந்து ரெகுலர் ஒர்க்கு, ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் போடுறீங்கன்னா தாராளமாக போட்டுக்கலாங்க. அதுவும் இவ்வளோ ஹை குவாலிட்டி பிராண்டட் சாரியே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 299 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அதனால் மிஸ் பண்ணாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் கலர்ஸ் பாருங்க எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு. இந்த சாரி பாருங்க, இது ரொம்ப அழகா இருக்குங்க. கட்டினோன்னா செமையா இருக்கும். அந்த ஷைன் ஆகட்டும், அந்த குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கு. பிராண்டட்னா இதுதான் பிராண்டட், அந்த அளவுக்கு செமையா இருக்குங்க. இங்க பாருங்க, இது ஆக்சுவலாக உங்களுக்கு பல்லு வந்துடும். எல்லாமே வித் பிளவுஸோட தான் வரும். ஜஸ்ட் 299 தான். நீங்கள் 10 சாரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 3000 ரூபாய் மட்டும்தான். 2999க்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே பாருங்க உங்களுக்கு கலர்ஸ் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாரி அப்படின்னா இந்த ஃபோட்டோவோட உங்களுக்கு இருக்கும். ஸோ அடுத்து இது பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனு. இது பாருங்க, எல்லாமே ரொம்ப அழகா இருக்குங்க. பிராண்டட் குவாலிட்டி, பிராண்டட் சாரீஸ். இங்க பாருங்க எவ்வளோ வச்சிருக்காங்கன்னு. ஃபுல் ஸ்டாக்ஸ் எல்லாமே கேட்லாகோட உங்களுக்கு இருக்கும். இதுலயே நிறைய வச்சிருக்காங்க. நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். Full and full branded sarees தான். அடுத்து இந்த சாரீ நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அதை விட செமையா இருக்கு. ஸோ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
இந்த ஃபேப்ரிக்கே ரொம்ப அழகா இருக்குங்க. வேர் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சாரீஸ் 2000 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. 4 சாரீ எடுக்கிறீங்கன்னா வெறும் 2000 ரூபாய் மட்டும்தான். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது. வித் பிளவுஸோடவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதுலேயே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே இப்போ வந்ததுங்க. பண்டில் ஓப்பன் பண்ண பண்ண அப்படின்னு உங்களுக்கு வீடியோவில் காட்டிட்டு இருக்கேன். இது பாருங்க, இதுவும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே 4 சாரியே வெறும் 2000 ரூபாய் மட்டும்தான். மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு. நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி மல்டி கலர்ல வேணும் அப்படின்னா கூட மல்டி கலர்ல இருக்கு. ஸோ ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்கு, நீங்கள் இப்போ ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த டிசைன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது இந்த ரேட்டுக்கு. ஏன்னா வெளியே இந்த ஒரு சிங்கிள் சாரீ எடுக்கிறீங்கன்னா 900 800 வரும். இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, ஆஷ் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். பேஸ்டல் கலர்ஸ்ல பாக்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. கட்டினீங்கன்னா செம்மையா இருக்கும். நல்ல ஒரு டீசென்ட் லுக்கில் இருக்கும். இது பாருங்க, ஃப்ளோரல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அதே தான், கேட்லாக் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் சாரியும் உங்களுக்கு இருக்கும். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி ஃப்ளோரல் பிரிண்ட் வேணும் அப்படின்னா கூட ஃப்ளோரல் பிரிண்ட் இருக்கு. எந்த 4 சாரி எடுத்தாலும் வெறும் 2000 ரூபாய் மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபரை. இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். செம்மையா இருக்கு இல்லையா? இதெல்லாம் கட்டினா ரொம்ப அழகா இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே ஃபுல்லுமே பண்டில் வச்சிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு ஸ்டாக்ஸ். மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இந்த சாரீஸுங்களா?
இந்த சாரீ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதில் கலர்ஸ் நிறையா இருக்கு.
ஓகே.
ஹேண்ட்லூம் சாரி, அது வந்து டிஜிட்டல் சாரி.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்லூம் சாரீஸ் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த ஃப்ளோரல் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ், இதுதான் வந்து உங்களுக்கு பிளவுஸ் வரும். ஸோ பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு. ஸோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. ப்ளூ இருக்கு, so mustard, purple, green. So rate என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ரேட்?
உங்களுக்கு 4 பீஸ் வந்து 2000 வரும். 4 2000 ரூபாய் உங்களுக்கு
4 எடுத்தா 2000 ரூபாய். ஓகே. இதே நீங்க ஒன்று எடுத்தீங்கன்னா 700 800 ரூபாய் வரும்.
வரும்.
ஆனா நீங்க 4 பீஸ் எடுக்கிறீங்கன்னா 2000 ரூபாய் மட்டும்தான். அப்படியே அடுத்த சாரீஸ் நம்ம பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியா இருக்குங்க. கட்டுறதுக்கு சூப்பரா இருக்கும். எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துருப்பாங்க. இது என்ன ரேட் வருதுங்க?
இது அதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு. 4 பீஸ் 2000.
2000. ஓகே. இதுலயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு. இது எல்லாமே ஹேண்ட்லூம் சாரீஸுங்க.
நல்லாயிருக்கும்.
நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், கட்டுறதுக்கும் சூப்பரா இருக்கும். இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டான ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, இது வந்து ஒரு ஃப்ளோரல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகா இருக்கு. பயங்கர சாஃப்ட், ரொம்ப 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 சாஃப்ட்ல கொடுத்துருக்காங்க. கட்டணும்னா சூப்பரா இருக்கும். ஸோ பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பிளவுஸ். ஸோ காட்டுறாங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து உங்களுக்கு பிளவுஸ் வரும். ஸோ பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பல்லு.
பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளோரல் பிரிண்ட்ல கொடுத்துருவாங்க. இது என்ன ரேட்டுங்க?
இது உங்களுக்கு வந்து 4 பீஸ் 2000 தான் வருது.
2000. ஓகே, நாலு சாரி எடுக்கிறீங்கன்னா 2000 ரூபாய். இது எல்லாமே உங்களுக்கு ஜரி ஒர்க், கீழே எல்லாமே ஜரி ஒர்க்கு, உள்ள எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க.
எல்லாம் பாருங்க,
இந்த லீஃப் டிசைனு, ஃப்ளாரல் டிசைன் எல்லாமே பாருங்க, அப்படியே ரியலா இருக்க மாதிரி இருக்கும். கட்டுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்லூம் சாரீஸ் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கலர்ஸ், லைட் ஷார்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் லைட் கலர்ஸ் மட்டும்தான் விரும்புவீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எதுவும் வித் பிளவுஸோடவே உங்களுக்கு வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸு. ஸோ பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. கட்டுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
இதுல கலர்.
உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே light shade, pink, peach colour, blue colour, green, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நாலு சாரி எடுக்கிறீங்கன்னா 2000 ரூபாய் மட்டும்தான். ஸோ சாரீஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து குமிஞ்சுக்கிட்டே இருக்கு. நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.